அரிசி ரவை ரெண்டு ஆளாக்கு, கடலை பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன்,
ம்
பச்சை மிளகா ரெண்டு,
ஸ்பீடாக சொல்லுங்கம்மா.
பச்சை மிளகா ரெண்டு, இஞ்சி இஞ்சி ஒரு துண்டு, தேங்காய் ஒரு ஒரு மூடி, கருவேப்பிலை, கடுகு உளுந்தம்பருப்பு கடுகு உளுந்தம்பருப்பு உப்பு.
அம்மா என்னம்மா பண்ண போகிறீங்க?
இந்த அரிசி மாவு கொழுக்கட்டை செய்ய போகிறோமா. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி தாளிக்க போகிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு
கடுகு பொரிஞ்சிருச்சு.
கடுகு பொரிஞ்சிருச்சு. கடலைப்பருப்பு போடுறேன். இப்போ கடலைப்பருப்பு போடுறேன்
எவ்வளோ போட்டிருக்கீங்க?
ரெண்டு டேபிள் ஸ்பூன். பச்சை மிளகா போடுறேன். இப்போ பச்சை மிளகா
கருவேப்பிலை, இஞ்சி, கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, தேங்காய் எல்லாமே நல்லா வதக்கிட்டு அதில் தேவையான அளவு தண்ணீர் அளந்து ஊற்றணும். சொல்லுங்கள், எத்தனை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கீங்க?
மூன்றரை டம்ளர் ஊற்றணும். அப்படி மூன்றரை டம்ளருக்கு இருந்த ரவை வேகலைன்னா, முக்கியம் ரவை வேகணும். வேகலைன்னா அரை டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றி கலந்துக்கலாம். அது வந்து ஒன்றும் தப்பு இல்லை. நான் இப்போ அதுக்கு அரைஞ்சி வந்து ஊற்றிட்டேன்.
இப்போ நீங்கள் ரெண்டு டம்ளருக்கு
மூன்றரை மூன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த உப்பு போடுறேன். இப்போ உப்பு தே அளவு உப்பு தேவையான அளவு தான் உப்பு.
இப்போ இது கொதிக்கணும்.
ஆமாம், இது கொதிச்ச விட்டு இந்த ரவையை போட்டு கிண்டணும். கிண்டி இறக்கி வச்சு ஆறுனதுக்கப்புறமேலு அதை இட்லி சட்டியில் வச்சு பழையபடி அவிக்கணும். பத்து பத்து நிமிஷம் வேக வச்சா இல்லை அஞ்சு நிமிஷமும் வேக வச்சு எடுக்கணும். ரவையை போட்டு உருண்டை இல்லாமல் கிண்டணும்.
இப்போ கெட்டி ஆயிடுச்சுல.
ஆ வேகணும், ரவை வேகணும். தொட்டு பார்த்துட்டு ரவை வேகலைன்னா கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றிக்கலாம். வெந்துருச்சுன்னா தேவையில்லை.
இது அப்படியே வெந்துருச்சுன்னா அரிசி உப்புமாவாக கூட வச்சிடலாம்ல.
ஆ சாப்பிட்டுக்கலாம். இது ஒரு டேஸ்ட்டு. இது
மாவு வெந்துருச்சா?
ஆ வெந்துருச்சுமா. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் போதும். நான் பாரு.
ம் இப்போ இதை கொழுக்கட்டை பிடிக்கணும்.
ஆ இப்போ ஆறுனதுக்கப்புறம் கொழுக்கட்டை பிடிச்சி இட்லி சட்டியில் வேக வைக்கணும்.
இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இட்லி பாத்திரத்தை ரெடி பண்ணி வச்சிட்றாங்க. கொழுக்கட்டைகளை ஒவ்வொன்றா உருட்டி தட்டில் அடுக்கி வச்சிட்றாங்க.
இட்லி சட்டியில் வச்சு அவிக்கணும். அவிச்ச விட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ம் இட்லி சட்டிக்குள்ளே வச்சுட்டேன். பத்து நிமிஷம் வேகணும். பத்து நிமிஷம் வெந்து எடுத்துட்டோம்னா பொழு பொழுன்னு நல்லாயிருக்கும். இந்த பார்த்துக்கங்க,
ம்.
பத்து நிமிஷம் வேகணும். பத்து நிமிஷம் வெந்த உடனே எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். மாவு தானே, அதனால் பத்து நிமிஷம் வெந்தால் போதும்.
ம்.
பூ போல் இருக்கும் கொழுக்கட்டை. நீங்கள் வேணும்னாலும் பாருங்கள். இப்போ இந்தா
சூப்பராக இருக்கே.
சூப்பராக இருக்கும் பாருங்கள். நீங்கள் சாப்பிட்டு கூட பாருங்கள். அடுத்த தடவை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு
ஆ.
கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுமா. அரிசி உப்புமாவில் செஞ்சது. அரிசி உப்புமா சாப்பிட்றதோட இது கொழுக்கட்டையாக சாப்பிட்றது இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். இது நீங்கள் வேணும்னா செஞ்சு பாருங்கள்.
ம்.
இப்போ நான் வந்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ சாஃப்டாக இருக்கும்.
ம்.
இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
ம், சூப்பராக இருக்கே. ஆ.
Sree Lakshmi சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.